எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம சேனல் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புத்தி கூர்மையுடன் செயல்படும் மிதுனராசிக்காரர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத கிரக நிலைகள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சுக்கிரன், 5ஆம் இடத்தில் சூரியன் புதன், 6ஆம் இடத்தில் கேதுவும், 7ஆம் இடத்திலே குரு சனியும், 10ஆம் இடத்தில் செவ்வாயும், 12இல் ராகுவும் சஞ்சரிக்கின்றார்கள். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4 கூடிய புதனும் 5 கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று உள்ளார்கள். இதனால் நல்ல யோகமான பலன்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். 6ஆம் இடத்துல கேது இருப்பதால் காரிய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். எந்த ஒரு சவால்களையும் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகத்தையும் தரும். இந்த மாதம் குரு சனி பரிவர்த்தனை யோகம் ஏற்படுகின்றது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று 8ஆம் இடமாகிய மகர ராசியில் நீச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரிக்கிறார். இதனால் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியும் 8 கூடியவனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுகின்றது. சனி குரு பரிவர்த்தனை யோகம் இல்லற வாழ்வில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதனால் சிலருக்கு விவாகரத்து, பிரிவினை என வந்து ஏற்படும். சிலருக்கு புதிய துணை வந்து அமையும். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர்களுக்கு இரண்டாவது திருமண யோகம் அமையும். சிலருக்கு மனைவியின் உடல்நலம் பாதித்து அதனால் மருத்துவ செலவுகளும் வந்து ஏற்படும். புத ஆதித்ய யோகம் 5ஆம் இடத்தில் ஏற்பட்டுள்ளதால் எதையும் நன்றாக சிந்தித்து செயல்படும் தன்மை வந்து ஏற்படும். திறமையால் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு வந்து அமையும். 4, 5 கூடியவர்கள் பரிவர்த்தனை பெற்று இருப்பதால் புதிய வீடு மனை வாங்கும் யோகம் வந்து அமையும். சிலருக்கு புதிய நவீன ரக வாகனம் வாங்கும் யோகம் வந்து ஏற்படும். பொருளாதார தேவைகள் வந்து பூர்த்தியாகும். தாராள பணப்புழக்கம் ஏற்படும். எதிர்பாராத வகையில் திடீர் அதிர்ஷ்டங்கள், நல்லது தனயோகங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு பெண்களால் யோகங்கள் வந்து அமையும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புத்திரபாகியம், புது வீடு கிரகப்பிரவேசம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் வந்து ஏற்படும். ஆடம்பர பொருட்களின் சேர்க்கை வந்து ஏற்படும். குழந்தைகளால் மனதிலே சந்தோஷங்கள் வந்து அமையும். 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது உத்தியோகத்தில் அனுகூலங்கள் வந்து ஏற்படும். சிலருக்கு உயர் பதவிகள் வந்து கிடைக்கும். வேலை மாற்றம் ஏற்படும். மருத்துவ துறைகள் இருப்பவர்களுக்கு நல்லதொரு அபிவிருத்தி வந்து அமையும். வியாபாரத்தில் செல்வ செழிப்பு ஏற்படும். செய்யக்கூடிய தொழிலில் புதிய முதலீடுகள், புதிய ஒப்பந்தங்கள் வந்து ஏற்படும். ஜென்ம நட்சத்திர பலன்கள். மிருகசீர்ஷ நட்சத்திரம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார்.
இதனால் எடுத்த காரியம் கைகூடும். பண வசதியும் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். பெற்றோர்களுக்கு மகன் அல்லது மகளால் மன நிம்மதி, ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாகவே இருக்கும். சிலருக்கு புது வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். சூரியன் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். திருமண யோகம் அமையும். உத்தியோகத்தில் சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படும். வியாபாரத்தில் அபிவிருத்தி கிடைக்கும். கூட்டு தொழிலில் மேன்மை ஏற்படும். சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். குறுக்கு வழியில் பணம் சேரும். சூரியன் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் காரிய வெற்றி ஏற்படும். எதையும் சமயோசிதமாக செய்து முடிக்கும் தன்மை அமையும். புத்திசாலித்தனத்தால் முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். குழந்தைகள் வகையில் மனமகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்திலே லாபங்கள் அதிகரிக்கும். செய்யும் தொழிலில் புதிய முதலீடுகள் ஏற்படும். சிலருக்கு புதிய வியாபாரம் ஆரம்பிக்கும் ஒரு யோகம் அமையும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். முன்னேற்ற தடை ஏற்படும். மன வருத்தம் உண்டாகும். உடல்நலம் பாதிக்கும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். வியாபாரத்திலே மந்த நிலை ஏற்படும். பொருளாதாரத்திலே தடைகள் ஏற்படும். சூரியன் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் சிலருக்கு வசிக்கும் வீடு, அலுவலகம், வியாபார ஸ்தலம் போன்றவற்றில் இடமாற்றம் ஏற்படும். காரியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உடல்நலம் நன்றாகவே இருக்கும். மறைந்த முன்னோர்களின் ஆசைகள் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கும் சந்தர்ப்பம் அமையும். குடும்பத்தில் திருமணம் போன்ற இனிய சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்திலே லாபங்கள் அதிகரிக்கும். தாராளமான பண வரவு ஏற்படும். சூரியன் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாகவே இருக்கும். உடல்நலம் சிலருக்கு பாதித்து குணமாகும். வெளியூர் பயணங்களை சற்று தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. அறிமுகமற்றவர்களின் நட்பு ஆபத்தில் போய் முடியும். தெரிந்த நண்பர்களுக்கு கடன் கொடுப்பது நட்பை பாதிக்கும். உத்தியோகத்திலே சில நெருக்கடிகள், சில சிரமங்கள் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சூரியன் நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் எடுத்த காரியம் வெற்றி பெறும். நோய் நொடிகள் விலகும். கடன் தொல்லைகள் குறையும். வியாபாரம் மற்றும் தொழிலில் உழைப்புடன் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல், திறமை ஏற்படும். வெளியூர் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். புதிய பூமி, வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். சூரியன் நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் மனதிலே குழப்பங்கள், சஞ்சலங்கள் ஏற்படும். காரிய தடை, வீண் அலைச்சல், உடல் அசதி, அகால போஜனம் என ஏற்படும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறைவு ஏற்படும். சிலருக்கு விவாகரத்து, பிரிவினை என அமையும். மிகுந்த பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் இது. சூரியன் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி முதல் மாத இறுதி வரை அனுஷம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டத்தில் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான நிகழ்வுகள் எல்லாமே விலகிவிடும். உங்களுடைய தேக ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். பணவரவு உங்களை உற்சாகப்படுத்தும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். குடும்ப தேவைகள் சரிவர பூர்த்தியாகும். வியாபாரம் மற்றும் தொழிலில் உத்தியோகத்தில் அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்திலே இருந்த நெருக்கடிகள், சிரமங்கள் இனி இருக்காது. சிலருக்கு உயர் பதவி கிடைக்கும். புதிய சலுகைகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். புதிய வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான ஒரு நிலை ஏற்படும். வியாபார ரீதியான கடன்கள் அடைய வழி பிறக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழிலில் சிலருக்கு பிரிவினை ஏற்படும். எலக்ட்ரிக்கல், மெடிக்கல், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட தொழில்கள் லாபத்தை தரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். நல்ல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். பேரும் புகழும் கிடைக்கும். பெண்களுக்கு சிலருக்கு இல்லற வாழ்வில் சோதனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை குறைவு, பிரிவினை, விவாகரத்து என அமையும். சிலருக்கு மறுமணம் நடக்கும். வயதான பெண்களுக்கு உடல்நல பாதிப்புகள் குறையும். சிலருக்கு வரவேண்டிய தாயாரின் சொத்துக்கள் கைக்கு கிடைக்கும். காரிய தடைகள் அகலும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் ஏற்படும். குழந்தைகளால் மன நிம்மதி, மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு இதுவரை தாமதித்து வந்த புத்திர பாக்கியம் இப்போது ஏற்படும். சிலருக்கு அடகு வைத்த தங்கள் நகைகளை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். குடும்ப தேவைகள் எளிதில் பூர்த்தியாகும்.
காதலர்களுக்குள் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். உங்களின் காதல் இனிமை நிறைந்ததாகவே இருக்கும். தங்களுக்குள் பரஸ்பரம் அன்பையும் நேசத்தையும் நன்றாக வெளிப்படுத்தும் ஒரு அமைப்பு உருவாகும். காதல் உறவுகள் பலப்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பிலே நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு உயர்கல்வி பயில்வதற்கான வங்கி கடன் உதவி கிடைக்கும். சக மாணவர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு சிலருக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் சேரும். மறைமுகமான எதிர்ப்புகள் சிலருக்கு ஏற்படும். நவம்பர் மாத அதிர்ஷ்டமான நாட்கள் 1, 3, 8, 10, 12, 17, 26, 28 மற்றும் 30. சந்திராஷ்டம நாட்கள் நவம்பர் மாதம் 19ஆம் தேதி பகல் 3:30 சந்திராஷ்டமம் ஆரம்பித்து நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இரவு 10:26 முடிவடைகின்றது. வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு அனைத்து விதமான நன்மைகளையும் தரும். அதிர்ஷ்டமான கிழமை புதன், வெள்ளி, சனிக்கிழமைகள். அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு மற்றும் வடக்கு திசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நாங்கள் என்ன அஸ்ட்ராலஜி டாபிக் பேசணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களை சேரும். நன்றி, வணக்கம்.